கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட பேடரப்பள்ளியில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக தரமான கல்வியில், நல்லொழுக்கத்தில், சுகாதாரமான சுற்றுச்சூழலில் பெற்றோர்களை கவர்ந்து அதிக மாணவர்கள் சேர்க்கை பெற்ற சாதனை படைத்த அரசு பள்ளியாக மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த அரசு பள்ளியில் ஒன்றாவது வகுப்பு முதல் எட்டாவது வகுப்பு வரை தொள்ளாயிரம் மாணவ, மாணவிகள் தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் கல்வி பயின்று வருகின்றனர். இங்கு பயிலும் மாணவர்கள் படிப்பிலும் விளையாட்டிலும் வட்ட, மாவட்ட, மாநிலம் அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்று சாதனை படைத்து வருகின்றனர். குறிப்பாக இந்த அரசு பள்ளியில் எட்டாவது வகுப்பு பயிலும் மாணவர்கள் ஆண்டுதோறும் மத்திய அரசு நடத்தும் தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை திட்டத்தில் பங்கேற்று இதுவரை நூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் வெற்றியடைந்துள்ளனர். இது இந்த அரசு பள்ளி மாணவர்களின் கல்வித்திறனுக்கு ஒரு சான்றாகும். இதனால் இந்த அரசு பள்ளியில் ஆண்டுக்கு ஆண்டு மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இங்கு தங்களுடைய குழந்தைகளை சேர்க்க பெற்றோரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் மாவட்டத்திலேயே அதிக மாணவர்கள் படிக்கும் அரசு நடுநிலைப் பள்ளிகளில் பேடரப்பள்ளி அரசு நடுநிலைப்பள்ளி முன்னணியில் திகழ்கிறது. இந்த அரசு பள்ளியில் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற தலைமையாசிரியர் பொன்னாகேஷ் தலைமையில் இருபதுக்கும் அதிகமான ஆசிரியர்கள் சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர். இப்படி பல்வேறு சிறப்புகள் பெற்ற இந்த அரசு பள்ளியின் ஆண்டு விழா மார்ச் இருபத்திரண்டாம் தேதி பெற்றோர்களின் பேராதரவுடன் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் தலைமையாசிரியர் பொன்னாகேஷ் தலைமை வகித்தார். ஆசிரியர்கள் குத்துவிளக்கேற்றி ஆண்டு விழாவை தொடங்கி வைத்தனர்.
Vanakkam. Today we are celebrating school annual day function. See, the guests are sitting here. I am happy to invite our Block Education Officer, Thiru Annaya sir is here. I am hearty welcome, sir. Our B R C Supervisor sir, Kumar Vel sir present here. Hearty welcome, sir. Our ex-councillor and S M C old student, Mister Narayan Reddy sir present here. I am hearty welcome, sir. Our P T A President, Parent Teachers Association President, Mister Lakappa sir is here. I am hearty welcome, sir.
Our B R T madam, Gayatri madam is here. Hearty welcome, madam. The important gentleman, T T K Factory H R manager, Mister Nirmal sir is here. Hearty welcome, sir. Rotary Club Hosur, Hosur Royal Club, Mister Nagesh Babu is present here. Hearty welcome, sir. P T A Vice President, Mister Sundarmurthy sir present here. Hearty welcome, sir. P T A member, Mister Devaraju is present here. Hearty welcome, sir. Newly gold shop opened in Hosur, Rajesh Sushil Jewelry, Mister Venkat Swami is here. Hearty welcome, sir. And also, our Inspector Sunday Police here. The police sir is here. Hearty welcome to our function, sir. And all the parents, students, S M C committee members, S M C Talavi, Viji, Viji S M C Talavi is here. Tunai Talavar Vijay is here. Kalviyalar Sukanya is here. So S M C committee members, office bearers, P T A committee members, office bearers, old students, Illam Thedi Kalvi, parents, students, teachers, once again I welcome all the parents, students, all the guests to cooperate. We will start by, within shortly we will start the programs. Our district educational officer, respected C E O sir, Thiru Munraju sir is on the way. Within five minutes sir will come, and also other officers also coming. So we will start the function. They will join us. Okay, thank you. Thank you very much.
வணக்கம். ஹாய் ஜீவன், எப்போ பெங்களூர்ல இருந்து வந்த? அத்தை மாமா எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஹாய் ஹாய் மெல்னா, அப்பா அம்மா நல்லா இருக்காங்க. நான் நேற்று நைட்டு தான் வந்தேன். எனக்கு நேற்று தான் லாஸ்ட் எக்ஸாம் முடிஞ்சது. பேடர் பள்ளிக்கே வந்துட்டேன் வீடு காலி பண்ணிட்டு.
ஓ, காலி பண்ணிட்டே வந்துட்டீங்களா? ஏழாவது முடிச்சுட்டு எட்டாவதுக்கு எங்க சேர போற?
அது எனக்கு தெரியாது, அப்பா அம்மா தான் முடிவு பண்ணுவாங்க. ஏ, நான் அங்கே ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன், இங்கேயும் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன ஜீவன், நீ பேட்ரப்பள்ளிக்கு வந்துட்டு பிரைவேட் ஸ்கூல்ல சேர போறேன்னு சொல்ற? ஏன் நான் படிக்கிற பேட்ரப்பள்ளி அரசு நடுநிலை பள்ளியில சேரக்கூடாதா?
என்னது கவர்மெண்ட் ஸ்கூல்லையா? அங்கெல்லாம் ஸ்டடீஸ் எப்படி இருக்குமோ, டிசிப்ளின் இருக்காதுன்னு அப்பா அம்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேனே.
அதெல்லாம் அந்த காலம் ஜீவன். தமிழ்நாட்டுல பள்ளி மாணவர்களுக்காக அரசு எவ்வளவோ சிறப்பான திட்டங்கள்லாம் செயல்படுத்திட்டு வராங்க. ஏழ்மையின் சின்னம் அரசு பள்ளிங்கிற காலம் மாறி சாதனையின் சின்னம் அரசு பள்ளிங்கிற அளவுக்கு வந்தாச்சு.
அப்படியா? அப்போ உங்க ஸ்கூல் கூட நல்லா இருக்குமா?
எங்க ஸ்கூலை சுத்தி பிரைவேட் ஸ்கூல்ஸ் இருந்தாலும் எங்க ஸ்கூல்ல ஒன்னாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் தொள்ளாயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்க. இப்ப தெரிஞ்சுக்கோ எங்க ஸ்கூல் பத்தி.
என்னது தொள்ளாயிரக்கும் மேற்பட்ட மாணவர்களா? நான் படிச்ச பிரைவேட் ஸ்கூல்லேயே ஐநூறு மாணவர்கள் தான் படிச்சோம். நீ சொல்றது கேட்டா எனக்கே ஆச்சரியமா இருக்கே. அப்படி உங்க ஸ்கூல்ல என்ன ஸ்பெஷல் சொல்லு.
அப்படி கேளு. எங்க ஸ்கூல்ல ஸ்டடிஸ் எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? சென்ட்ரல் கவர்மெண்ட் என்எம்எம்எஸ்னு ஒரு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் நடத்துறாங்க. அதுல பாஸ் பண்ணா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய்னு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அந்த எக்ஸாம்ல இது வரைக்கும் நூறுக்கும் மேற்பட்ட எங்க ஸ்கூல் பசங்க பாஸ் பண்ணி ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு டீச்சர்ஸ் அக்கறையா கோச் பண்ணுவாங்க.
Wow, super. Studies எல்லாம் ஓகே. எனக்கு ஸ்போர்ட்ஸ்லாம் விளையாட ரொம்ப பிடிக்கும். உங்க ஸ்கூல்ல அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் தருவாங்களா?
எங்க ஸ்கூல் பசங்க பிரைவேட் ஸ்கூல் பசங்களோட ஜோனல் மீட்டுக்கெல்லாம் கலந்துக்கிட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவல் பிரைசஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க.
ஓ, உங்க ஸ்கூல்ல அதுக்கெல்லாம் கூட டீச்சர்ஸ் இருக்காங்களா? சரி, அதெல்லாம் ஓகே தான். உங்க ஸ்கூல்ல டிசிப்ளின் இருக்குமா? ஸ்கூல் நல்லா இருக்குமா?
எங்க ஸ்கூல் ஹெச்எம் பேரு மிஸ்டர் பொன்னாகேஷ். நீ கேட்டல டிசிப்ளின் இருக்குமான்னு, எங்க ஹெச்எம் அவ்வளோ டிசிப்ளின்டா ஸ்கூலை மெயின்டைன் பண்ணுவாரு. பிரைவேட் ஸ்கூல் தோத்து போற அளவுக்கு எங்க ஸ்கூல் இருக்குன்னா அதுக்கு ஹெச்எம் தான் காரணம். அப்புறம் இருபத்தி ஒரு டீச்சர்ஸ், பிடி, டிராயிங், தையல்னு கத்து கொடுக்க மூணு டீச்சர்ஸ், ஒரு லேப் டீச்சர்னு எவ்வளோ பேர் எங்க ஸ்கூல்ல இருக்காங்க.
இதெல்லாம் கேட்டா நானும் உங்க ஸ்கூல்ல சேரலாம் போல இருக்கே.
என்ன கேட்டா இதுதான் புத்திசாலித்தனமான முடிவு. பிரைவேட் ஸ்கூல் மாதிரி super infra, discipline, best studies, cultural, hitech lab, smart போர்ட்ஸ்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஃப்ரீயா கிடைக்கும் போது எதுக்கு காசு கொடுத்து பிரைவேட் ஸ்கூலுக்கு போகணும்?
அது கரெக்ட் தான். ஆனா அப்பா அம்மா ஒத்துப்பாங்களான்னு தெரியலையே.
அத்தை மாமா கிட்ட நான் பேசுறேன், நீ கவலையை விடு. நீயும் நானும் சேர்ந்து எங்க ஸ்கூல் எயிட் ஸ்டாண்டர்ட் படிப்போம், சரியா?
ஓகே மெல்னா, பாய். நான் முடிவு பண்ணிட்டேன், நான் இந்த அரசு நடுநிலை பள்ளி பேடரப்பள்ளியில சேர போறேன்.
வரை ஒரு இடத்திலும், நான்கு ஐந்து வகுப்பறை ஒரு ஒரு இடத்திலும், ஆறு முதல் எட்டாம் வகுப்பறை ஒரு இடத்திலும் என மூன்று இடங்களில் இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் தமிழ் மற்றும் ஆங்கில வழி கல்வியில் பயின்று வருகின்றனர். ஒரு தலைமை ஆசிரியர், இருபத்தி ஓரு ஆசிரியர்கள், மூன்று சிறப்பு ஆசிரியர், ஒரு ஏஐ என இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு பேர் இப்பள்ளியில் பணியாற்றுகின்றனர்.
நாகேஷ் பாபு ரோட்டரி கிளப் அவர்கள் பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆண்டு விழாவுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் ஜனாதிபதியின் அவார்டு வாங்கிய தலைமை ஆசிரியர் பொன் நாகேஷ் அவர்களே மற்றும் எக்ஸ் பிரசிடன்ட் நாராயண ரெட்டி அவர்களே மற்றும் பிடிஏ தலைவர் லக்காப்பா அவர்களே மற்றும் லயன்ஸ் கிளப் வந்திருக்கும் மற்ற கம்பெனி அதிகாரிகள் போல தெரியாது, அனைவருக்கும் பிடிஏ சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இது நமது பள்ளியின் சிறப்பை சொல்லியும் குழந்தைகளோட நல்ல படிப்பை அறிந்து கொண்டும் உங்கள் முன் நிறைய ஆண்டு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார்கள். அதை நீங்கள் நன்றாக சிந்திச்சு பார்க்கணும். நமது பள்ளியில் ஆசிரியர் ஆசிரியர்கள் மிக சிறப்பாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து சிந்தனையும் வளர்த்து வருகிறார்கள்.
இந்த மேடையில் இருக்கிற வந்து ஒரு ஒரு பேர் சொல்லணும்னா டைம் வேஸ்ட் ஆகுது. ஏன்னா உங்கள் நிகழ்ச்சி வந்து நிறைய நிகழ்ச்சி இருக்குது. அது உங்கள் நிகழ்ச்சியெல்லாம் பேரண்ட்ஸ் பார்க்கணும்னு வெயிட்டிங்கில் இருக்குது. நாங்கள் அதிகமாக பேசிகிட்டே இருந்தாலும் டைம் வேஸ்ட் ஆகுது. ஒரு ரெண்டே ரெண்டு கருத்து சொல்லணும். இந்த விஇசி, பிடிஏ, இந்த ஊர் மக்களுக்கு, இந்த டீச்சர்ஸு, நம்ம ஹெச்எம்க்கும் எல்லாம் முதல்ல வணக்கம் சொ சொல்லிக்கிறேன். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நல்லா கவனமாக யோசனை பண்ணி பாருங்கள். நாம் வந்து படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸில் வந்து ஒரு மாணவனாக நான் பேசுகிறேன். வந்து நீ படிக்கும்போது வந்து ஒரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஏதோ ஆகணும்னு சொல்லிட்டு நான் உனக்கு நினப்ப வெறி இருக்கும், உனக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வெறி இருக்கும். அது எப்படி நான் ஒரு கதை பார்த்தேன், நான் ஒரு பேப்பரில் பார்த்தேன், வந்து டிவியில் பார்த்தேன், வந்து அந்த ஒரு பேச்சு மட்டும் சொல்கிறேன். வந்து நீங்கள் அதை படிக்கும்போது நான் டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், எல்லாம் ஆகணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதே நோட்டு புஸ்தகம் இருக்குது பாருங்க, நோட்டு புஸ்தகம். அந்த நோட்டு புஸ் புஸ்தகத்தில் வந்து பின்னாடி வந்து எழுதிக்காங்க, நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். ஆனால் உங்களால் முடியும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்னால தான் எதுவுமே சாதிக்க முடியும்னு சொன்னாலும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் சாதிக்க முடியும். வந்து டாக்டர் ஆக முடியும், இன்ஜினியர் ஆக முடியும், போலீஸ் ஆக முடியும், எல்லாம் ஆக முடியும். அது அதனால தான் அந்த நோட்டு பின்னாடி வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சுங்க, நான் டாக்டர் ஆகணும்னு. இப்போ நான் படிச்சுட்டு எப்போ பார்த்தாலும் அந்த நோட்டை வந்து திருப்பும் போது, பேக்கில் திருப்பும் போது நான் டாக்டரு, இன்ஜினியரு, போலீஸ் அந்த நினப்பு வந்துகிட்டே இருக்கும். அதை சாதிக்க முடியும், இந்த ஸ்டூடெண்ட்ஸ்னால சாதிக்க முடியும்.
மாணவர்கள் நினைச்சாலும் எதுவுமே சாதிக்க முடியும்னால ஒன்றே ஒன்று தான், ஸ்டூடெண்ட்ஸ்னால தான். கல்வி வந்து சும்மா காசு கொடுத்தாலே கல்வி வராது. படித்தால்தான் இந்த டீச்சர், இதோட ஹெட்மாஸ்டர் தான் வந்து உன்னோட டிசி கொடுக்க முடியும். காசு கொடுத்தாலும் டிசி வாங்க முடியுமா? எத்தனை கோடி இருந்தாலும் டிசி வாங்க முடியாது. ஆனால் எந்த அதிகாரி யார் இருந்தாலும் இந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் தான் உங்களோட டிசி கொடுக்குறாரு. ஆனால் வேறு யாருனாலும் டிசி கொடுக்க முடியாது. வந்து
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் முக்கியமாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் மறுபடியும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இந்த ஸ்கூலை பற்றி சொல்லணும்னா ரொம்ப நேரம் பேச வேண்டி இருக்குது. முக்கியமாக நம்ம தலைவர் இந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் பொன் நாகேஷ் அவர்கள் எனக்கு நண்பர், நம்மளுக்கு எல்லாம் குரு. இந்த ஸ்கூலுக்கு ஹெட் மாஸ்டர் இல்லை, அவரு ஒரு சிஎம் மாதிரி. இந்த ஸ்கூல்ல ஒரு ஒரு ஏழைப்பட்டவங்க, ஒரு ஏழை மாணவன் படிச்சு டாக்டர் எம்பிபிஎஸ் படிச்சு எம்டிஐ இப்போ காவேரி ஹாஸ்பிட்டலில் ஆர்த்தவா இருக்காரு. அவர் பேர் பெரியண்ணான்னுட்டு. இந்த ஸ்கூல்ல தான் படிச்சார் அவரு. இதே மேடையில நம்ம பிடிஏ தலைவர் அவருக்கு அன்பளிப்பாக ஒரு வாட்ச் கொடுத்தாரு அவரு நீட்ல பாஸ் பண்ணதுக்கு.
Our district educational officer, respected C E O sir, I am hearty welcome sir. And also Hosur Block Education Officer Thiru Raju sir is present here. Hearty welcome sir. Urdu B E O sir, Mister Paya sir is present here. Hearty welcome sir. நம்ம உருது B O, Urdu லாங்குவேஜ்க்கே தனியா B O போட்டிருக்கு. I am requesting Mister Kumarvel sir, give speech. Thank you sir.
இந்த சிறப்பான விழாவில் பங்கேற்றிருக்கும் மதிப்பிற்குரிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்கள் உட்பட மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து அனைத்து அலுவலர்களுக்கும் இனிமையான காலை வணக்கம். பேடரப்பள்ளி என்றாலே எங்களுக்கு ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்கும். எப்பயுமே பேடரப்பள்ளினாவே ஒரு எந்த ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டாலும் திருவிழா மாதிரி மாற்றிடுவார். நம்ம பேடரப்பள்ளிக்கு நாங்கள் வந்து ஒசூர் பிளாக்ல ஒரு ஆய்வு அலுவலகத்துக்கு சென்னையிலிருந்தோ இல்லை கலெக்டரோ எங்கே கேட்டாலும் ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஞாபகம் வர்றது பேடரப்பள்ளி தான் வரும். பியூஎம்எஸ் பேடரப்பள்ளினாலே எல்லாத்துலேயுமே சிறந்தது இருக்கும். நம்ம ரெண்டு பேர் கான்வர்சேஷன் ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுவே ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். சிறந்த பள்ளிக்கு ஒழுக்கத்துடன் கல்விக்கு ரொம்ப ரெண்டு பேர் அழகாக ரெண்டு பேர் கான்வர்சேஷன் கொடுத்தாங்க. தமிழக அரசு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கு, ஒரு பள்ளியில் கல்வித்துறை என்னென்ன திட்டங்கள் இருக்குது என்ற எல்லா விஷயங்களும் அவங்க ரெண்டு பேர் மக்களுக்கு வந்து கண்டிப்பாக சொன்னாங்க.
ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கீங்க, யார் பேசுறது கேட்கறதே இல்லை. ஒரு ஒரு ஸ்டெப் முன்னாடி வாங்க எல்லாம். நான் ஒரு ஸ்டெப் தான் சொன்னேன், ரெண்டு ஸ்டெப் வந்தாச்சு. சரி, இப்போ ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போங்க.
சரி, எல்லாம் இங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? சரி, எல்லாமே லிசன் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஸோ நிறைய பேர் டான்ஸ் ஆட போறீங்க, நிறைய பேர் பார்க்க போறீங்க, கரெக்டா? சரி, நம்ம எல்லாம் உட்காருக்கு முன்னாடி எல்லாருக்கும் தோனி தெரியுமா? யார் தோனி? யாரு? சரி, இந்த ஸ்கூலோட தோனி யாரு? கரெக்ட். நான் எதுக்கு உங்க ஹெச்எம் சார் தோனின்னு சொல்றேன்னா, உங்க ஹெச்எம் சார் உங்க ஸ்கூலுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அவர் தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு. நாங்க வந்து ஸ்பான்சர் பண்றோம். நான் ஸ்பான்சர் வாங்கணும் இல்லையா, அதை அவர் வ- அது அவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும், நான் இதை கவர்மெண்ட் ஸ்கூல்னு சொல்ல மாட்டேன் நான். ஏன்னா உங்களுக்கு எல்லா சலுகையும் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிற டீச்சர்ஸ், உங்க தோனி சொன்ன மாதிரி தான் மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் உங்க டீச்சர்ஸ். உங்க டீச்சர்ஸ் சிம்பிளான எக்ஸாம்பிள், ரெண்டு பேர் இங்க வந்து ஸ்பீச் கொடுத்தாங்க, ஒரு உரையாடல் இருந்துச்சு. யார் அந்த ரெண்டு பேரும்? அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் எங்க இருக்காங்க? கை தூக்குங்க. எங்க இருக்கீங்க? சரி, ஓகே, ஃபைன். முடிஞ்சா இங்க வாங்க, எங்க கை தூக்குங்க போதும். சி, இது வந்து இது டீச்சர்ஸ்க்கான கிரெடிட். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டேஜ் மேல வந்து நின்று பேசணுன்றது ஈஸியான விஷயம் இல்ல. இப்பவும் கூட கம்பெனிஸ்ல பெரிய பெரிய இடத்துல வேலை செய்யறவங்க ஸ்டேஜ் மேல நின்று பேசணும்னா நடுங்குவாங்க. ஸோ மைக் அப்படியே ஆடும். ஸோ அதை வந்து இங்க ரெண்டு பேர் வந்து அந்த உரையாடல் பண்றாங்க, ஸ்டேஜ்ல பண்றாங்கன்னா அந்த கிரெடிட் ஃபுல்லாமே இருக்கிற டீச்சர்ஸ் தான். டீச்சர்ஸ் உங்க ஹெச்எம் தான் போகும்.
இந்த சிறப்பான ஆண்டு விழானை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த பள்ளி நிர்வாகம் மற்றும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த பள்ளியின் சார்பாக இந்த பள்ளியின் specialities, no need to explain. The students, seventh students Melina Sri and Jeevan have explained very well. The annual report was read by Bunasri, belongs, Gunasri belongs to eighth standard. Actually, in uh, each and every school, the annual report and the speciality of the school is delivered only by the teachers. But this is the first stage that we are witnessing that the students are going to deliver the annual report as well as the speciality of the schools. நம்ம தெரிஞ்சிருக்கிறோம், உலகத்தையே தெரிஞ்ச ஐயருக்கு எந்த விதமான இன்ட்ரடக்ஷன் அவசியம் இல்லை. அதே போல பேடர் பள்ளியின் சிறப்புகளை வந்து நாம் இங்கே தனியாக எடுத்து கூற வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இது ஊரறிந்த உண்மை. உங்க தலைமை ஆசிரியர் நம்ம T T K sir, H R manager sir கூறியது போல, the captain of Indian team Dhoni.
அப்படின்னு கூறிட்டார். Really it's fact. பார்த்தீங்கன்னா காலையில் அவர் அட்ரஸ் பண்ணும்போது பசங்க எப்படி அவரை வந்து welcome பண்ணாங்கன்றது நாங்கள் கண் கூட பார்த்தோம். ஒரு செலிபிரிட்டி வந்து ஸ்டேஜ் ஸ்டேஜுக்கு என்டர் ஆகும்போது எப்படி அவருக்கு welcome பண்றாங்களோ அதை போல the headmaster was given warm welcome by the students. So the school is excelling in all aspects, approaching the donors, receiving the donors, getting contributions from the donors, getting academic support from the department. Everything is going on very smoothly and very successfully. More than one hundred students have succeeded in N M M S examination so far. நூற்றுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இங்கு N M M S தேர்ச்சி பெற்று ஆண்டிற்கு நாற்பத்தி எட்டாயிரம் ஸ்காலர்ஷிப் பெறுவது வந்து மிக மகிழ்ச்சியான செய்தி. மாவட்டத்திலேயே the school has been the first in getting such attainment. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா forty students have been have appeared for N M M S examination. அந்த மாணவர்கள் தேர்வுக்கு முன்பாக நான் வந்து அவங்களை சந்திக்கும் போது அவர்கள் கொடுத்த வாக்குமூலம் என்னென்றால், நாற்பது நாம் அடிப்போம். நம்ம எம்பி எலெக்ஷன்ல தான் சார் சொல்லிட்டு இருந்தோம், நாற்பதும் நமது அனுட்டு. ஸோ இது போல நாம இந்த பள்ளியில் நாற்பது நாம தட்டி அடிப்போம் இந்த முறை என்று அந்த மாணவர்களும் அந்த அஷூரன்ஸ் கொடுத்திருக்கிறாரு. கண்டிப்பா this year the school is going to record break in N M M S examination என்பதில் there is no doubt at all. So இதற்கான all credit goes to the contribution and hard work, commitment of the teachers with the best captain. So I really congratulate the captain as well as the teachers who are rendering valuable service, invaluable service. அவங்கள வந்து நான் மனதார பாராட்டி இந்த பள்ளிக்கு தொடர்ந்து the donors have been contributing a lot. அவர்களுக்கும் நமது பள்ளி கல்வியின் சார்பாகவும் தொடக்க கல்வியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
முந்தி பிறந்தவளே, மொழிகளுக்கெல்லாம் மூத்தவளே, உன் உந்தி பிறந்தவர்கள் உன்னை வணங்குகின்றோம். மொழியை முதுகெலும்பாக்கி நிமிர்ந்த போதே மனிதரானோம். வழிகாட்டும் கலங்கரை விளக்கமே தமிழ் மொழியை வணங்குகிறேன், வாழ்த்திடம்மா. இந்த அருமையான காலை வேளையில் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி பேடரப்பள்ளி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆண்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஓசூர் வட்டார கல்வி அலுவலர்கள் அன்னையா சார் மற்றும் ராஜு சார் மற்றும் கிருஷ்ணகிரி சரக உருது வட்டார கல்வி அலுவலர் திரு ஃபயாஸ் சார் மற்றும் ஓசூர் வட்டார மைய மேற்பார்வையாளர் குமரவேல் சார் மற்றும் இம்மேடையில் அமர்ந்திருக்கின்ற பல்வேறு விதமான தொழில் நிறுவனங்கள் வந்திருக்கின்ற தொழில் நிறுவன தோழர்கள் மற்றும் ரோட்டரி கிளப் தலைவர் அவர்கள் மற்றும் என் அன்பிற்கினிய மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள், இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், முன்னாள் மாணவர்கள், எஸ்எம்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக். பேடரப்பள்ளி பத்தி என்ன என்ன சொல்லியாச்சு, எல்லா பேருமே சொல்லிட்டு பேரு நானும் சொன்னா அது நல்லா இருக்காது. நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், குறிப்பாக ஓசூர் கல்வி மாவட்டத்தில் மிகச்சிறந்த பள்ளிகளில் இந்த பள்ளி ஒன்று. ஒரு பெரிய கைத்தறி கொடுக்கலாம் இதுக்கு. ஏனென்றால் எஜுகேஷன் மட்டும் இல்லை, எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும், அதை கலை திருவிழா இருந்தாலும் சரி, வானவில் மன்றமாக இருந்தாலும் சரி, வினாடி வினா போட்டியாக இருந்தாலும் சரி, விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, அங்கே பேடரப்பள்ளி மாணவர்கள் இல்லாத ஒரு திருவிழாவை, ஒரு போட்டியை காணவே முடியாது. போட்டியில் பங்குவது மட்டுமல்ல, கண்டிப்பாக ஏதாவது ஒரு பரிசாவது கண்டிப்பாக தட்டி கொண்டு வருகின்ற பெருமை சிறப்பு இந்த பள்ளிக்கு உரியது. குறிப்பா எல்லாருமே சொன்ன மாதிரி என்எம்எம்எஸ் என்கின்ற வார்த்தை சொன்னாலே நமக்கு அடுத்த வார்த்தை வருகின்ற ஒரு ஸ்கூல் பார்த்தீங்கன்னா பேடரப்பள்ளி ஸ்கூல் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. காரணம், ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சம் ஒன்பது மாணவர்கள், பத்து மாணவர்கள் என்று நம்முடைய கல்வி மாவட்டத்தில் ஒரே பள்ளியில் அதிகமான மாணவர்கள் தேர்ச்சி அடைகிறான்னு சொன்னா அது நம்முடைய பேடரப்பள்ளியில் மட்டும்தான். அது மாதிரி எந்த ஒரு விழா நடத்தினாலும், அது குடியரசு தின விழா இருக்கட்டும், இல்லை வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர விழா இருக்கட்டும், எந்த ஒரு விழா இருந்தாலும் திருவிழா மாதிரி நடத்துறதுக்கு நம்முடைய தலைமை ஆசிரியர் விட்டா போச்சு, வேற யாருமே தேவையில்லை நமக்கு. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி சீரமைப்பு விழா என்று சொல்லி அவர்கள் பெற்றோர்கள் அவரால் முடிந்த அந்த உதவியை கொண்டு வருவது ஒரு விழா மாதிரி ஒரு ஊர்வலம் ஊர்வலமாக நடத்துவது பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நடக்குது. அது இந்த பள்ளியில் மட்டுமே காண கிடைக்கின்ற ஒரு காட்சி. ஸோ இத்தகைய அனைத்து பெருமைகளை உடைய இந்த பள்ளியில் படிக்கின்ற நீங்கள் அனைவருமே பேறு பெற்றவர்கள், கொடுத்து வைத்தவர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏனென்றால் அத்தகைய அருமையான பள்ளியை நிர்வகித்து வகிக்கின்ற நம்முடைய தலைமை ஆசிரியர் பொன்னாகேஷ் சார் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவருமே இது அவர்களுடைய பள்ளியாகத்தான் பார்க்கலாமே தவிர நாம வேலைக்கு வரோம், சம்பளம் வாங்குறோம் என்கின்றதை காட்டிலும் இது என்னுடைய பள்ளி, இங்கு படிக்கின்ற மாணவர்கள் என்னுடைய மாணவர்கள், எங்களுடைய குழந்தைகள் என்று ஒவ்வொருவரும் இந்த குழந்தைகள் மேலே எந்த அளவுக்கு அக்கறை இருந்தால் இந்த மிகச்சிறப்பான ஒரு பள்ளியை நிர்வகிக்க முடியும் சொல்லினா அது வந்து மாற்று கருத்துக்கு இடமில்லை.
ஏன்னா குழந்தை வளர்ப்பு என்பது மிகப்பெரிய ஒரு கலை, ஒரு ஆர்ட். குழந்தை சின்ன வயசுல இருக்கும் போதே அந்த குழந்தைக்கு என்னென்ன நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுத்துருன்னு சொன்னா அது பிற்காலத்துல பெரிய பிள்ளை ஆகும்போது நாம என்ன சொன்னாலும் கேட்கும். ஏன்னா நான் சொல்வதற்கு கேட்பதற்கு என்னுடைய தாய் தயாராக இருக்கிறார், என்னுடைய தந்தை தயாராக இருக்கிறார் சொல்லிட்டு ஒரு கான்பிடன்ஸ் அவங்க இந்த குழந்தைக்கு வந்துருச்சு சொன்னா எவ்வளவு ஒரு பெரிய பையனானாலும் சரி நாம சொல்ற பேச்சு கரெக்டா கேட்பாங்க. ஏன்னா ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சின்ன வயசுல குழந்தைக்கு சொல்லி கொடுங்க, அது கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வந்து இருக்கும். எனவே குறைஞ்சபட்சம் அந்த சாப்பிட்ற நேரத்திலேயாவது ஒரு எட்டு மணி ஒரு பத்து மணி நீங்க சாப்பிடுவீங்கன்னு வச்சுக்கல, ஒன்பது மணி சாப்பிடுவீங்க. சாப்பிடும் போதாவது அவங்க உட்கார வச்சு சாப்பாடு நல்லா இருக்குதா, நல்லா பிடிச்சிருக்குதா, நல்லா இருக்குதா சொல்லிட்டு டேஸ்டா இருக்குதா சொல்லிட்டு கேட்டு அந்த குழந்தைகிட்ட பேசி ஒரு அந்யோன்யமாக இருக்கும்போது மட்டும்தான் குடும்பம் சரியாக இருக்கும். பேசுங்க, இதான் ஒரு நல்ல ஒரு குடும்ப ஆரோக்கியத்திற்கு செட் ஆகும். இதுதான் அந்த குழந்தையுடைய மனநலன் வந்து சரியாக இருக்கும், படிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். எனவே இத்தகைய ஒரு நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு உங்களை என்ன அனைவருமே, ஏன்னா நாங்கள் தனியாக வந்தால் கூட இத்தனை பெற்றோரை ஒரே இடத்துல சந்திப்பா நமக்கு தெரியாது. இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்து அத்தனை பெற்றோர்களையும் ஒரே இடத்தில் சந்தித்து நம்முடைய கருத்திலே பேச அழைத்த நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மேடையில் இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆண்டு விழாவில் ஒன்றாவது வகுப்பு முதல் எட்டாவது வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகள் பங்கேற்ற இருபது கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. ஒவ்வொரு கலை நிகழ்ச்சிகளிலும் பதினைந்து மாணவர்கள் என மொத்தம் முன்னூறு மாணவர்கள் நாட்டியம், நாடகம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் சிறப்பாக பங்கேற்று பார்வையாளர்களை கவர்ந்தனர். கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கி ஊக்கப்படுத்தி பாராட்டப்பட்டனர். பேடரப்பள்ளியைச் சேர்ந்த திரு சின்னா ரெட்டி குடும்பத்தினர் சார்பில் ரூபாய் இருபத்தைந்து ஆயிரம் மதிப்பில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. ஆசிரியர் லட்சுமி பிரியா நன்றியுரை ஆற்றினார். இந்த ஆண்டு விழாவில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் ஜெயலட்சுமி, எஸ்எம்சி குழுவினர், பிடிஆர் குழுவினர், ஐடிகே குழுவினர் மற்றும் முன்னாள் மாணவர்கள் குழுவினர் ஆகியோரும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு விழாவில் சிப்காட் காவல் நிலையத்தைச் சேர்ந்த இன்பசங்கர் மற்றும் காவலர் சிறப்பாக பாதுகாப்பு பணியை மேற்கொண்டனர்.